பாலமுருகன் ஒர்க் ஷாப்னு சொல்லி ஒரு ஐயா ஒரு ஆள் வந்து மிக நீண்ட காலமாக வந்து மரவேலை
நான் பதினோரு வயசில் பழகினேன். பிறகு வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து பிறகு இப்போ பத்து வருஷமாக சர்வசாதாரணமாக இப்போ கொழும்புல முதலீடு கேட்க முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் போன அந்த பட்டறையெல்லாம் இப்போ இப்போ நாங்கள் வந்து பிளாஸ்டிக்கோட நாங்கள் போட்டி போடவும் இல்லை, அவங்க கூட போட்டி போடவும் இல்லை.
பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து எங்களுடைய முந்தின காலத்துல வந்து
இப்போ இந்த இது சேரெல்லாம் ஜெர்மனுக்கு அனுப்புறதுக்கு தான் செய்யுது. அஞ்சு வருஷம் வெளிநாட்டிலிருந்து வந்து பக்கத்தில் வீட்டுக்காரனை எங்கே யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த கொத்து வேலையெல்லாம் ஏழு படைக்கப்படியும் தான் செய்கிறது.
வணக்க நண்பர்களை, மற்றொரு காணொலியை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாங்க இப்ப எங்க நிற்கிறோம்னு சொன்னால் நீர்வேலி வடக்கு, அதாவது வந்து கோப்பாய் சந்திலிருந்து ஒரு அண்மித்த தூரத்தில் இருக்கக்கூடிய கோப்பாய் சந்தியில நிற்கிறோம். இங்க வந்து ஏன் வந்து நிற்கிறோம், என்னத்துக்கு வந்து நிற்கிறோம்னு சொன்னால் பாலமுருகன் ஒர்க் ஷாப்னு சொல்லி ஒரு ஐயா ஒரு ஆள் வந்து மிக நீண்ட காலமாக வந்து மரவேலை, மரத்துல வந்து உற்பத்தி செய்யக்கூடிய எங்களுடைய வீட்டு தளவாடங்கள் வந்து உற்பத்தி செய்கிறார். இப்ப இப்ப அந்த ஐயாவோட தான் வந்து அதுக்கப்புறம் வாங்க நான் வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் ஐயா, பேர் என்ன ஐயா உங்களோட?
மார்க்கண்டு சர்க்கணும்
மார்க்கன்னு சற்குணம். நீங்க நீர்வேலி தான்.
நீர்வேலி தான்.
அதாவது வந்து இப்போ உங்களோட வயசு ஐம்பத்தேழு வயசு.
ஐம்பத்தேழு.
இந்த இது நான் இதால போய்க்கு வந்து சில விஷயங்கள் வந்து பார்த்தனால இந்த வீட்டுக்கு தேவையான அந்த பழைய நாளைய பொருட்கள் எல்லாமே வந்து இங்கே இங்கே வந்து இருக்கு. இப்போ இந்த இது வந்து எவ்வளோ காலமாக நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்க?
நான் பதினோரு வயசில் பழகினேன். பிறகு வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து பிறகு இப்போ பத்து வருஷமாக எழுதணும்.
பத்து வருஷமாக செய்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ உங்களோட என்னென்ன வகையான அந்த பழங்காலத்து எங்களுடைய தளவாடங்கள் வந்து இருக்கு?
இப்போ பழைய காலத்து தளவாடம்னு சொல்லி ஒன்றும் வச்சிருக்கிறதில்ல தானே.
இல்லை இல்லை பழைய முறையில இருந்தது இப்போ வந்து புதுசாக செய்து வச்சு.
இப்போ நாங்கள் இப்போ ஓ பழைய முறையில் உள்ளதெல்லாம் இப்போ கதிரைகள், கட்டில்கள், மேசைகள், டீப்போ இதோடெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறோம்.
ம் ம்
மற்றபடி அந்த பழைய பொருட்களை வந்தால் ரிப்பேர் செய்து கொடுக்கக்கூடிய, மற்றபடி நாங்கள் அப்படி எதுவும் விரும்பி வாரதில்லை தானே.
ஆ இல்லை இல்லை இப்போ நான் இப்போ வந்து சொன்னேன்னா இந்த முந்தி வந்து பயன்படுத்தப்பட்டது இந்த இடையில வந்து மறைவிப்பு இப்போ மீண்டும் அதை பயன்படுத்தி. இப்போ உதாரணத்துக்கு தொட்டில் இருக்கு தானே.
ஓ
இப்போ என்னதான் பிளாஸ்டிக்ல வந்தாலும் தொட்டில வந்து பிளாஸ்டிக்ல செய்யலுமா?
நல்லா இல்லை,
இதுக்கு தான். ஆனால் இதே மாதிரி உறுதி இல்லை தானே அது.
இல்லை அந்த கம்பியல் வச்சு வந்து செய்த விஷயங்கள் இல்லையா?
ஓ
ஆனால் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சோம்பரி கதிரை கிடக்குது. சோம்பரி கதிரைன்னு சொல்றது ஆ ஈஸிச்சியா.
ஈஸி சார்.
அது எங்களுடைய ஊர் பாசையில் வந்து சோம்பரி கதிரை. ஏன்னா இதில் படத்து நல்ல ஒரு தூக்கம் கொண்டு வரும். அதை விட சோபா செட்டுகள் இருக்கு இல்லையா,
ஆமாம்.
தொட்டில் இருக்குது, இந்த பின்னல் கதிரை இருக்கு.
ஓ
இப்போ இதனுடைய கேள்வி வந்து மக்கள் மத்தியில் எப்படி இருக்கு?
இப்போ இதில் குசன் செட்டி இதெல்லாம் எடுத்தாலும் ஆனால் விலையை ஒப்பிட்டு பார்க்க ரெண்டும் சமம் தான். அதுவும் அறுபதாயிரம் தான் இப்போ ஒரு செட்டு. அது மூன்று கதிரை போது நாங்கள் ஆறு கதிரை ஒரு செட்டாக கொடுக்குறோம்.
ம் ஒரு செட்டாக கொடுக்கணும்.
ஆனால் அதை விட இது இப்போ பெரும்பாலும் இப்போ நான் பதினோரு வயசில் வேலை வழங்கி நான் வெளிநாடு போய் வந்திருந்தாலும் இப்போ வரைக்கும் அந்த கதிரெல்லாம் திரும்ப ரிப்பேருக்கு வருது. ஆனால் பிளாஸ்டிக் கதிரை ரிப்பேருக்கு வந்ததா இல்லை.
அதான் ரிப்பேர் செய்யலை. இப்போ உங்களோட அந்த பின்னல் கதிரை இல்லாமல் இருக்கு பார்த்தேன்,
ஓ அது நாங்கள் இருக்குது. அப்போ அப்படி செய்து வைக்கலாம் இருக்குமே தவிர இது மற்றபடி பிளாஸ்டிக் கூட இது ஒப்பிடலாது. ஆனால் இது அதை விட கூடின காலம் தான் பாவிக்கும்.
உறுதியானது கிட்டத்தட்ட.
ஓ
இப்போ நீ என்னென்ன மரங்களை பயன்படுத்தி இந்த பொருட்களை வந்து செய்ய?
நாங்கள் முதிரத்தடி, வேம்பு இது ரெண்டும் தான் கதிரை மேசை செய்யலாம்.
ம்
மற்றதில் மாவுக்கனி பிளாத்தடிலாம் அவ்வளோ உறுதியானதுன்னு இல்லை.
உறுதியானது இல்லை. அதில் இந்த சும்மா அந்த சின்ன சின்ன நிலப்பாடு
ஓ மற்ற தேக்கு, இப்போ தேக்கு முதிரை எல்லாம் பெரும்பாலும் இப்போ தடிகள் விலை கூட வேண்டும்.
கதவுகள். ம்
அதனால் அதில் கொஞ்சம் குறைவு. முதிரை வேப்பத்தடியெல்லாம் கூடுதலாக செய்கிறது. ஆனால் சில பேர் காசு போனாலும் பரவாயில்ல, நீங்கள் முதல்ல செய்ய கொண்டாலும் அப்படி வந்தால் நாங்கள் அப்படி செய்து கொடுக்குறோம் முதலில்.
இப்போ சப்பு அந்த மெட்ட மெட்ட பிள்ளைகள் வந்து ஈஸியாக எடுக்கலாம். இப்போ
அதான் சப்பு பலை எடுத்தோ மாவுக்கனி பலை எடுத்தோ இந்த கதிரை மேசை செய்யலாம்.
அவங்க எடுத்து சரி சரி. ஆ நானா இப்போ அந்த தேக்கு அந்த முதிரை பால தடிகள் வந்து உங்களுக்கு இப்போ என்ன மாதிரி ரக்குமை செய்கிறீங்க?
அது சும்மா இப்போ நாங்கள் எல்லாத்துக்கும் போமீட் போடணும். இப்போ மரக்காலையில் வந்து போமீட்டோட போட்டாவே அறுத்து வச்சுருக்கேன்.
கட்டாயம் கட்டாயம்.
நாங்கள் போய் இப்போ எங்களுக்கு எவ்வளோ சாமான் தேவையோ அதை பில்லை போட்டு அந்த போமீட்டோட கொண்டு வந்து வச்சு நாங்கள் செய்வோம்.
ம்
அதே நேரத்தில் இப்போ ஃபாரஸ்டார்லாம் வரையும் நம்ம பார்க்குறதுக்கு வந்தால் நாங்கள் அந்த பில்லை காட்டுவோம். இப்போ இன்ன இடத்துல தந்தான்னு காட்டுவோம்.
இல்லை காட்டும்.
ஆனால் அதுக்காண்டி நாங்கள் தொகையாக இறக்கி வச்சிருக்க முடியாது. இப்போ கணக்காக எங்களுக்கு வேலைக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஒரு பத்து கதிரை செய்ய போனால் அதுக்குரிய என்ன பதினோரு கதிரையை சாமான் கொண்டு வருவோம்.
ஆ
அவ்வளோதான் ஒழிய மற்றபடி இதை நிறைய இறக்கி வச்சு செய்யலை. ஏன்னா அவ்வளோத்துக்கு காசு இல்லை தானே. இப்போ இதெல்லாம் வந்து அறநூறுரூவா எழுநூறுவா போகுது முதிரை ஒரு அடி.
ஒரு அடி
அப்போ அவ்வளோ காசை கொண்டாந்து வச்சு நாங்கள் இந்த வேலை செய்யலை.
முதல்ல முடக்கல தானே
முடக்கல முடக்கலான்னால இப்போ சில பேர் செய்யணும், வசதி உள்ள இதெல்லாம் செய்யணும்.
வசதி உள்ளவை செய்யணும்.
மற்ற எங்களை மாதிரி இப்போ சின்ன வேலை செய்கிறார்கள் அப்படி செய்யலாம்.
இப்போ அவங்களோட நிறைய மிஷினரிகள் பார்த்தேன். இந்த மிஷினரி வந்து ஒவ்வொரு மிஷின்டையும் என்னென்ன அந்த வேலை பாடங்களை சொல்லிடலுமா?
என்ன சொல்லுங்க பாப்போம். இப்போ சாதாரணமாக ஒரு ஆளை வேலையை பிடிச்சா மூவாயிரம் சம்பளம் கொடுக்குறோம்னு சொன்னால் அவர் இப்போ நான் இதில் பொழியச்ச பார்த்தீங்களானே அதை அடிக்க விட்டால் அவர் ஒரு நாள் முழுக்க ஒன்று அடித்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு தான் அடிப்பார்.
ம் ம் பத்து பதினஞ்சு அடிக்கும்
நாங்கள் ஒரு மணி நேரத்தில் தேவையான சாமான்லாம் செய்து போடும்.
தேவையானதை அடிக்கலாம்.
அப்போ அதனால் வேலை சுலபம் பண்ணுறதுக்காண்டி செய்வோம்.
வேலையில போகிறதுக்கு இப்போ இந்த மிஷின் எல்லாமே வந்து வெளிநாட்டுல இருந்து எனக்கு கொண்டு வந்திருப்பீங்க
இல்லை இல்லை இங்கே ஸ்ரீலங்கா எடுத்தான்.
சொல்லுங்க. இப்போ இதனுடைய பெருமதி இப்பத்திய காலத்துல வந்து இதனுடைய பெருமதி வந்து எவ்வளவு போகுது நார்மலா?
இப்போ நாங்களும் சர்வசாதாரணமாக இப்போ கொழும்புல முதல் எடுக்க முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் போன அந்த பட்டறையெல்லாம் இப்போ ரெண்டு எழுபதுக்கு வந்துட்டு ப பத்தஞ்சு பட்டறை இதெல்லாம் இப்போ மூன்று தொண்ணூறு பன்னெண்டு மூன்று தொண்ணூறு வந்தது.
ரெண்டு எழுபது. ம்
இப்போ அந்த புளி அடிக்கிற மிஷின் எல்லாம் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் போனது, இப்போ தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறுக்கு வந்துட்டு.
ஒளி அடிக்கணும்
அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்களும் எடுத்து வச்சு வேலை செய்யலாம் முடியும். மற்றபடி எல்லார்ட்டையும் இருக்கான்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. இப்போ இந்த பிளாஸ்டிக் இதுகளோட ஒப்படைக்கு வந்து இப்போ நீங்க எதிர்கொள்ற சவால் என்ன? இப்போ இந்த மரக்கதை வந்து செய்து அல்லது மர தளவாடங்களை செய்து விற்பனை செய்யறதுல நீங்க எதிர்கொள்ற சவால்கள்
இப்போ நாங்கள் வந்து பிளாஸ்டிக்கோட நாங்கள் போட்டி போடவும் இல்லை, அவங்க எங்களோட போட்டி போடவும் இல்லை.
ம்
மக்கள் என்ன விரும்பி வரணும் அதை தான் நாங்கள் கொடுப்போம். அவை பிளாஸ்டிக் வேணால் பிளாஸ்டிக்கே கடையில் வாங்கிட்டு போயிடும்.
வாங்கிட்டு போகணும்.
எங்கள்கிட்ட வந்து மரத்தாள வடம் போடணும்னா மரத்தாள வடம் கொடுக்கணும், அவ்வளோதான். மற்றபடி அவை எங்களுக்கு போட்டி நாங்கள் அவைக்கு போட்டி அப்படியெல்லாம் இல்லை. எங்களோட தொழில் இது, இதுக்கு என்ன பொறுமதியோ அந்த என்ன சொல்லுவோம், அவை முடிஞ்சால் ஏற்றுக்கொள்ளுவேணும்.
இதெல்லாம் இல்லை,
இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இன்னொரு அளவு கொடுப்போம், அவ்வளோ. மற்றபடி இதுதான் இல்லைன்னு சொல்லி கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
ஏன்னால் இப்போ நூறுரூவா எடுக்கிற தடியெல்லாம் எழுநூறு எண்ணூறுரூவாய்க்கு வந்துட்டுது.
ம் கட்டாயம்.
அப்போ நூறுரூவாக்கு எடுத்த தடி க இதெல்லாம் இப்போ இருக்கு இங்கே வரும், ஐம்பது வருஷத்துக்கு புறம் வரும். அப்போ அதை நாங்கள் புறாணிக்கு விட இயலாது.
ம்
அப்போ அதை செட் பண்ணி கொடுப்போம், அதுக்கு உரிய காசு எடுப்போம். அதாவது அவ கொண்டு வர பழைய சாமான் செய்கிறத விட புது செய்கிற லாபம், அவை
ஆ பழைய இதுகளை வந்து ரிப்பேரிங் செய்கிறதை விட புதுசாக செய்யறது வந்து லாபம்னு சொல்கிறேன்.
புது செய்கிற லாபம் லாபம். ஏன்னால் அதில் எல்லா தடியும் மாற்ற வேண்டி தானே வரும்.
கிட்டத்தட்ட எல்லாமே வந்து இப்போ கனகாலம் மண்டைக்கு உள்ள ஏதோ ஒரு வகையில பழுதுண்டு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இந்த பூச்சி அடிக்கிறது, வண்டு அடிக்கிறது
ஓ பூச்சி அடிக்கிற வராது. முதிரை தடியில் வேப்பந்தடியில் வாழைத்தடி தடியில் பூச்சி அடிக்காது அடிக்காது.
இல்லை இல்லை அந்த வேம்பு தேக்குல வந்து பூச்சிகள் வந்து அடிக்கிறது இல்லை. இப்போ இந்த மற்ற மற்ற இதுகளில் வந்து அடிக்கல வந்து
ஓ மற்றது வந்தால் அது இப்போ மாவு கண்ணி சப்பு வலை எடுத்தால் அது பழுதான அது அப்படியே குப்பையில் போடாச்சு அடுப்பு வச்சு அடித்தாலும் சரி. ஆனால் ரிப்பேர் கொண்டாந்து நாங்கள் செய்யவும் மாட்டோம், வேறு யாரும் விரும்புறதும் இல்லை செய்கிறது. ஏன்னா அது
கனாலது.
செய்ய இயலாது. அதான் ஒன்று.
இப்போ இந்த தொட்டில் எல்லாம் இருக்கு தானே.
ஓ
இப்போ தொழில் எல்லாம் வந்து இப்போ இப்போ இந்த இப்பத்திய காலத்துல வந்து இந்த இப்படியான தொழில் கேள்வி வந்து எப்படி இருக்கு?
அதான் நாங்கள் இப்போ என்னென்னு சொல்லுங்க ஆகும். இப்போ இடவசதியை பொறுத்து பிளாஸ்டிக்கில் எடுப்பினோம். அது இப்போ இந்த புள்ளியோட முடிஞ்சால் போதுமென்று எடுக்கிறதையும் இருக்கணும்.
ம்
இல்லை எங்கட பரம்பரையாக இருக்கணும்னு சொல்லி எடுக்கிறதையும் இருக்கணும். பரம்பரையாக இருக்கணும்னு சொல்லி வரோம் மரத்துக்கு விரும்பினோம்.
மருத்துவர்
சரி இந்த புள்ளியோடைய முடிஞ்சால் போதுமென்று நினைக்கிறார்கள், அப்படியே போயிடும், பிளாஸ்டிக் போயிடும்.
இப்போ இந்த சின்ன பிள்ளை அந்த நடம் பண்ணிட்டு இருக்கு தானே
இந்த இருக்க வண்டி
இருக்கா? பார்க்கலாம் இருக்கா?
இந்த இருக்கு
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து எங்களுடைய முந்தின காலத்துல வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு வந்து நட பழக்கிறதுக்காக செய்யறது. ஆனால் இப்போ எல்லாமே வந்து நவீனம் பிளாஸ்டிக் போக்கர் சொல்லி வந்துட்டது.
அப்படி இல்லை. இப்போ எடுக்கணும் ஆக்கள் இப்போ வாங்கினோம் தானே.
இப்போ பெரும்பாலானாக்கள் வந்து ஈஸியாக வந்து என்ன பண்ணா அந்த போக்கருக்கு எரிச்சி விட்டோம்டா ஓகே ஃபுல்லாக பழைய தான் ஈஸியாக பண்ணேன்.
ஓ
ஆனால் எப்படியான இதுகள் பார்க்குறது வந்து சரியான இது. இப்போ இந்த இது வந்து எவ்வளோ போகுது? இப்போ
அது இப்போ ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
ஐயாயிரம் ரூபாய் போகுது. என்ன இப்போ வந்து இப்போ பட்டரை போட்டு நீங்கள் பத்து வருஷம் பண்ணுறீங்க தானே? இப்போ அதுக்குள்ள வந்து எவ்வளவு நடவண்டி வந்து விற்பனை நோமலா
என்ன இப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால் இப்போ எடுக்கிற சாமான் இவ்வளோதான் போன இவ்வளோன்னு எழுதி வச்சு பார்த்தால் சொல்லலாம் ஒழிய மற்றபடி நாங்கள் அப்படின்னு இல்லை தானே.
அப்படின்னு இல்லை.
இப்போ நாங்கள் இப்போ எங்களுக்கு இப்போ நாங்கள் செய்து வச்சு விற்கிறது தானே. அப்போ இப்போ முதல் செய்ய பத்து செய்வோம், அது விற்று முடியும் வரைக்கும் அது ஒன்று ஒன்றா போய் கொண்டிருக்கும். அடுத்த லைன் வந்து செய்வோம். அப்படி தான் செய்து கொடுக்கக்கூடிய.
ஆ
மற்றபடி ஓர்டர் வந்தால் செய்து கொடுப்போம். இப்போ இந்த இது சேரெல்லாம் ஜெர்மனுக்கு அனுப்புறதுக்கு தான் செய்கிறோம்.
ஆ இது
ஓ இது இப்போ ஜெர்மனுக்கு போகிறதுக்கு தான் செய்கிறோம்.
பார்த்தீங்கன்னா அங்கே என்னதான் வசதி இருந்தாலும் யாழ்ப்பாணத்தில் உற்பத்தி ஆகிற பொருள்லாம் பெரும்பாலானவை வந்து வெளிநாட்டுக்கு போய் கொண்டிருக்கு. அது வந்து எங்களுடைய தளவாடமாக இருக்கலாம், அல்ல ஒரு சாப்பாட்டு பொருட்களாக இருக்கலாம், எல்லாமே வந்து எங்களோட யாழ்ப்பாணத்தில் உற்பத்தி ஆகிறது அதிகமாக வந்து போய் கொண்டிருக்கு. அண்டா அவ்வளோத்துக்கு வந்து ஒரு மார்க்கெட் வந்து இப்போ இருந்துட்டு இருக்கு எங்கட யாழ்ப்பாணத்து எந்த ஒரு உற்பத்தியாக இருந்தாலும் இல்லையா. இப்போ எள்ளு உற்பத்தியாக இருக்கலாம், அல்லது வந்து எள்ளுப்பா எண்ணெயில இருந்து எல்லாம் வந்து விஷயமே வந்து எங்களுக்கு என்ன ஆகுதுன்னு சொன்னால் வெளிநாட்டுக்கு வந்து எக்ஸ்போர்ட் ஆகுது.
சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓ
ஆனா அவ்வளோத்துக்கு இப்போ ம்
என்ன சொல்லுவாங்க அப்போ இப்போ இப்போ எல்லாரும் இதை விரும்பினோண்டு இல்லை. சில பேர் அஞ்சு வருஷம் வெளிநாட்டிலிருந்து வந்து பக்கத்தில் வீட்டுக்காரங்க எங்கே யாருன்னு சொல்லி கேட்குறாக்கள் இருக்கணும்.
அப்படி அகலம் இருக்குண்ணே கட்டாயம்.
அப்படியான ஆக்களும் இருக்கணும். அப்படியான இடத்துல இப்படியானது போய்க்கல அவ இன்னும் யாழ்ப்பாணத்தை மறக்கிறேன்னா அது அர்த்தம்.
ஆ அதாவது இப்போ மிக நீண்ட காலம் இருக்கிறார்களோட தான் இந்த கேள்வி இருக்கும்னு சொல்றீங்க, அப்படித்தானே? அங்க அந்த வெளிநாட்டுல
அதான் கனகாலமாக இருக்கிறவ இந்த பொருள் எடுப்பினம் தற்காலிகமாக போய் ஒரு பத்து வருஷம் இருந்துட்டு வார பக்கத்து வீட்டுக்காரரே தெரியாமல் இருக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு பந்தா
ஓ அது தெரிஞ்சிருக்கும். அவைக்கு பேசுறதுக்கு எதுவும் இல்லைன்னாக்காண்டி ஆளை தெரியான்னு சொல்கிறாங்களும் இருக்கணும். எங்களோட இதில் நாங்களும் பார்த்துட்டு இருக்கிறோம். அதை நாங்கள் இதாண்டே இல்லை. என்ன சொல்லுவோம், அது அவருடைய விருப்பம்.
இருப்பேன். சரி, ஓகே. இப்போ இப்போ பதினோரு வயசுல இருந்து நீங்க இது செய்ய வழிகிட்டீங்க தானே? இப்போ இவ்வளவு பட்சத்துல உங்களுக்கு இருக்க அந்த அனுபவங்கள் இருக்குது தானே? ஆனா வந்து இப்பத்திய இப்போ புதுசா வாராக்களுக்கும் இப்போ கனகாலமா செய்து கொண்டிருக்கிறார்களும் இல்லை, அந்த வித்தியாசம் எப்படி இருக்கு?
அப்படி பார்க்கல. ஏனென்றால் இப்போ நான் ஐம்பது வருஷமாக அந்த வேலை பழையிருந்தாலும் என்னோட தரமான வேலை ஆரம்பிக்கணும். பத்து பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷம் பழையனாங்கள என்னோட தரமான வேலை ஆரம்பிக்கணும். இப்போ வேலையில் வந்து யாரோடையும் போட்டி போட இயலாது. ஒருது ஒருத்தர் வெண்டாக்கள். இப்போ நாங்கள் இந்த கதிரை செய்கிறோம்னா இதை பார்த்துட்டு போகிறதோட சரி, இதை விட திறமை செய்கிறார்களும் இருக்கணும்.
செய்கிறார்களும்
சின்ன படிகள் இருக்கணும் செய்கிறார்கள். இந்த கொத்து வேலையெல்லாம் ஏழு படிக்கிறபடியும் தான் செய்தது.
ஆ
எந்த ஒரு குரு குருவும் இல்லை.
அவரே சும்மா பேப்பரில் வரைஞ்சி பார்த்து செய்தவர்.
ஆ இந்த
அது எங்களோட ஒன்றை விட்டு அண்ணட்டபடியே தான் நான் செய்தது. அப்போ அப்படி பார்க்க நாங்களும் அவை கீழே தான்.
கீழே நிச்சயம்.
ஐம்பது வருஷம் மேலே என்ன பெரிய யோசனை, மூன்று வருஷத்தில் அந்த சின்னபடியும் கொத்திட்டு போயிருக்கான் என்ன.
ம்
அப்போ அப்படி வேலையில் வந்து நான் பெருசு அவை பெருசுன்னு இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் ஜெயிக்கிறார்களாக தான் நிற்கிறே தவிர எல்லாரும் புள்ள
இல்லை, இப்போ ஒரு சில சமூகத்தில் பார்த்துட்டு இருக்கிற வந்து இப்போ இப்போ எடுத்து இப்போ நேர்காணல் செய்கிற இடங்கள்ல வந்து பொதுவாக சொல்கிற விஷயம் அவையோட நாங்கள் வந்து பெஸ்ட்டு நல்லா செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்களும் இருக்கணும்.
அப்படி என்ன உண்மை இதுதானுங்க. நான் திறமான வேளாளர்னு சொல்ல முடியாது. ஏன்னா நானும் நாலு பேரோட பழகி தான் நானும் வந்தேன். அதே மாதிரி அவை நாலு பேரோட பழக நான் இப்போ சாதாரண ஒரு கதை என்னென்றால், நான் பதினோரு வயசுல வேலை பழகி இதே இடத்துல வேலை இருந்து வைப்போமே, பத்து பேருக்கு நான் வேலை கொடுக்குறோம். ஆனால் அந்த பத்து பேரில் ஒருவன் பத்து இடத்துல வேலை தேடி வருவார். அப்போ அவர் தான் பெருசு, நான் சின்ன.
சின்ன
ஏன்னா அவர் வெளியால் சுற்றி நாலு வேலையை பார்க்குறார், நாலு முதல் ரெண்டு வாரார். நான் அப்படி இல்லை, இந்த இந்த பத்து பேருக்கு தான் நான் சம்பளம் கொடுத்தேன், நான் வேலை கொடுத்தது. அவர் அந்த வெளியிலேருந்து வாரவர் எத்தனையோ பேரை பார்த்துட்டு வருவார். அப்போ அவர் என்னோட பெரிய வேலை ஆறுனார்.
நிச்சயமா
அதுதான் உண்மை. மற்றபடி நான் பெருசுன்னு சொல்லி பெரிய யோசனை இல்லை. அது சும்மா அந்த பந்தா காட்டலாம் மொழிய, மற்றபடி எதுவுமே இல்லை.
விவசாயம் இல்லை. இப்போ இந்த பிரதேசத்தில் நார்மலாக வந்து எவ்வளவு இந்த எப்படியான தளவாடம் செய்கிறார்கள் இருக்கணும்?
என்ன என்ன சொல்கிறேன், இப்போ நீர்வழியில் எவ்வளோ சனத்தொகை இருக்குன்னு எனக்கு தெரியாது.
இல்லை இல்லை,
இப்போ சும்மா ஒரு கதைக்கு சொல்கிறேன், இருக்கிறது தெரியாது. ஆனால் இப்போ நீர்வழியை பொறுத்தளவில் தச்சு வேலை செய்கிறார்கள் கூட,
தச்சு வேலை செய்கிறார்கள் கூட, தச்சு வேலையும் கூட விவசாயமும் கூட இல்லையா?
விவசாயம் கூட.
நிறைய இந்த தூசல் வந்து பொதுவாக அடுப்பு கிடக்கிறவ இல்லையா?
ஓ அடுப்பு கறிக்க இப்போ வயலுக்கெல்லாம் பாவிக்கிறோம்.
இந்த இதுகள் வந்து ஆ வயலுக்கு வந்து இந்த இயற்கை உரத்துக்கு வந்து தூசி உமி நாட்டிறக்கல் மிக்ஸ் பண்ணி வந்து இதுன்றதான்.
ஓ அந்த இது இப்போ வந்து இப்போ ஏற்றி கொண்டே போட்டு உழுது விடுவிடும், அது மண்ணை கிடந்து இத்து போயிடும்.
ம் போயிடும் நெல் அடுத்தது வந்து
பிறகு நெல் போட சரியா மறுபடியும் முந்தி தான் கிடந்தது வீணாக போகிறது. இப்போ அப்படி இல்லை. இப்போ எல்லாம் நாங்கள் உடம்பா விட்டால் அள்ளி கொண்டு போடுவிடும், அள்ளி கொண்டு போய் வயலுக்கு போடுவிடும்.
இப்போ கடைசி கேள்வின்னு சொன்னால், இப்போ வந்து ஒரு பொருளை வந்து இப்போ மிஷினரி இல்லாமல் செய்யக்கு வந்து நீண்ட காலம் எடுத்தாலும் வந்து அதில் வந்து ஒரு சேதங்கள் வந்து குறைவாக இருக்குது தானே. இப்போ மிஷினில் செய்யக்க வந்து சேதங்கள் வந்து எப்படி இருக்கு உங்களுக்கு?
அப்படி சொல்லிடுறாரு. அந்த கையால் நான் வேலை வலை இருந்தாலும், ஆனால் இப்போ மிஷினரி வந்த அப்புறம் வேலையை மீசி ஆனால் குறிப்பிட்ட டைமே சாமான் கொடுக்கலாம்.
ம்
மற்றது இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நாங்கள் கையால் வேலையுமே ஒரு ஒரு உளி எடுத்து அடித்தா பத்து தரம் அடிப்போம்.
பத்திரம்
இப்போ அதில் ஒரு தரமே அடிக்க மாட்டோம். ஏன்னா மிஷினரி எல்லாம் செய்து தருது. அப்போ ஏதோ ஒரு விதத்தில் விதத்தில் அந்த தடி ஏதோ ஒரு டேமேஜ் உள்ளுக்க இருந்திருக்கு கையால் அடிக்க. அதுக்காண்டி பழைய காலத்தான் கூடான்னு சொல்ல வரையில, பழைய காலத்தில் அதுக்கு பொறுமையாக இருந்து செய்தவை. இப்போ அப்படி இல்லை தானேங்க. மரம் அறுத்த உடனே நாங்கள் செய்து கொடுக்கலாம். முந்தி அப்படி இல்லை. பழைய கிடந்து அதில் பழுது கிழுது எல்லாம் பார்த்து எல்லாம் காஞ்சி வர விட்டு தான் செய்ய வலிக்கிட்டது. இப்போ மரம் அறுத்த நிற்க இங்கே கதவு வேலை முடிஞ்சிடும்.
கதவு.
அப்போ அதில் ஒன்றும் சொல்ல இயலாது. இப்போ தடியில் கையால் செய்கிறதுக்கும் மிஷினில் செய்கிறதுக்கும் ஆனால் இது வேகம் கூட, அது நாளாயினாலும்
இப்போ இந்த கடைச்சல் வேலைகள் வந்து செய்யக்கல வந்து சேதம் அந்த சேதங்கள் வந்து அதிகமாக இருந்தானே.
கிடைச்சல்லையோ.
ஓ
அப்படி என்று சொல்றீங்களா? அது என்ன சொல்லுவாங்க, இப்போ கடைச்ச போது சாதாரண ஆள் போய் கடைய மாட்டார். அவர் எப்படியும் ஒரு ஒரு அளவு வேலை தெரிஞ்சவராக கடைய போவார். அப்போ இப்போ சாதாரணமாக இப்போ ஒரு தடி இது பழுதாகிறோம்னா பரவாயில்ல, அது பழுதாகினால் நாங்களாம் தடி போட்டு கொடுப்போம். வேறு யாரும் ஒன்றும் தெரிய கிடையாதுல, நாங்களாம் தடி போடுவோம். அதனால அதில் வந்து சேதம் அதிகம்னு சொல்லக்கூடாது. ஒரு வேலை தெரிஞ்சவராக அதுக்கு போவார் கடையை, சும்மா சாதாரண ஒரு ஆள் போக மாட்டார். இப்போ மிஷின்ல எல்லாம் இருபத்தஞ்சி வீ இருபத்தஞ்சி வீதம் பழைய நாட்களும் மிஷினில் வேலை செய்யலாம்.
வேலை செய்யலாம்.
ஓ கடைச்சல் வந்து அப்படி வேலை செய்யலாம், அப்படி வேலைய மாட்டேன்.
கடைச்சில் வந்து அப்படி இல்லை, பூரணமான ஒரு பயிற்சி இருக்கணும்.
ஓ அதாவது இப்போ நாங்கள்லாம் பெரிய வேலையாளர் இல்லை. இப்போ நான் அதில் போட்டு செய்ததெல்லாம் நீர்வேலை இருக்கணும், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கடையிறாங்களும் இருக்கணும். ஆனால் அவையோட ஒப்பிட்டு பார்க்க நாங்களெல்லாம் இப்போ பழகிறோம்னு சொல்லுவோம். வயசு போட்டு சொல்லி மற்றபடி வேலை வளர்ன்னு சொல்ல முடியாது.
அது சரி, ஓகே. எங்களை இப்போ நேரம் வந்து நேரம் ஒதுக்கி எங்களுக்காகவே நீங்கள் மிஷின் எல்லாம் போட்டு செய்து கண்ணது வந்து நன்றி. சரிதானே ஐயா?
ஓ சரி.
மற்றும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.